கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாட்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். You are a garden locked up, you are a spring enclosed, a sealed fountain. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாய் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஆசீர்வாதங்கள் எவ்விதமான பாதுகாக்கப்பட்ட ஆசீர்வாதங்களாய் இருக்கிறது என்பதை குறித்து இந்த வசனத்தின் மூலமாய் விளங்கி கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஜெபித்து நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த செய்தியும் ஜெபமும் ஆசீர்வாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய தினமும் அனுப்பப்படுகிறதான இந்த யூடியூப் மெசேஜ் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால், எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அனுதினமும் அனுப்பப்படுகிற இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாய் மாறுவதற்கு அது ஏதுவாக மாறும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு தோட்டமானது அடைக்கப்பட்டிருக்குமேயானால் வனவிலங்குகள் அல்லாவிட்டால் மிருக ஜீவன்கள் எதுவும் அந்த தோட்டத்தை சேதப்படுத்திவிட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடைக்கப்பட்ட தோட்டம் என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு குறிப்பிட்ட மனிதனுடைய தோட்டமாக இருந்து இருக்குமேயானால் அவன் என்ன செய்கிறான்? அதை முழுவதும் வேலி அடைத்து பாதுகாப்பாய் வைத்துக் கொள்கிறான். அதே போலதான் நாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒரு அடைக்கப்பட்ட தோட்டம் அந்த மனிதனுடைய கைகளில் இருக்குமேயானால் வனவிலங்குகள், மிருக ஜீவன்கள், துஷ்ட மனிதர்கள் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அது பாதுகாப்பாய் இருப்பது போல நாமும் ஆண்டவருடைய கரத்தில் அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல பத்திரப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ரெண்டாவது, மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
A spring enclosed. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, ஒரு சுனை நீர், அதாவது ஊற்று நீர் அப்படி இருக்கிற இடத்துல அதை மனிதர்களால் மிதித்தோ வனவிலங்குகளால் மிதிக்கப்பட்டோ அந்த சுனை நீரினுடைய ஊற்று கண்கள் அடைக்கப்பட்டு நிலத்தடி நீர் வெளியே வரம் வருவதற்கு தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மறைவு கட்டப்படாதிருக்குமேயானால். அதே நேரம் மறைவு கட்டப்பட்டிருக்கும் பொழுது எல்லா துஷ்டனுடைய கண்களுக்கும், அல்லாவிட்டால் மனிதருடைய கால்களினாலோ மிருக ஜீவன்களுடைய கால்களினாலோ மிதிக்கப்பட்டு, அல்லாவிட்டால் காற்றில் இருக்கிற தூசி, குப்பைகள், இலைகள், தலைகள் அந்த நீரூற்றின் மேல் பட்டு நீற்று நீரூற்று அந்த ஊற்று கண்கள் அடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆண்டவருடைய பாதுகாப்பிற்குள்ளே இருக்கிறபடினால் நம் நம்முடைய ஆசீர்வாதங்கள் எந்த விதத்திலும் அழிந்து விடாதபடி அது பத்திரப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தும் நான் இந்த வசனத்தின் மூலமாக ஞாபகப்படுத்துகிறேன். மூன்றாவது, முத்தரிக்கப்பட்ட கிணறு, a sealed fountain. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது முத்தரிக்கப்பட்ட கிணறு அப்படின்னா வேதத்தில் கூட நம்ம பார்க்க முடியும், யாக்கோபின் கிணறு என்கிறதை குறித்து. ஏன் அப்படி பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, ஏன் அப்படி முத்தரிக்கப்பட்டு யாக்கோபுடைய கிணறு? காரணம், யாக்கோபு அந்த துறவை தோண்டினான். கர்த்தர் முற்பிதாக்களினுடைய ஆசீர்வாதங்கள் அப்படியே வருகிறதை குறித்தும் நாம் அதை வேதத்தில் ரெஹோபோத், ஏசேக்கு சித்தனா ரெஹோபோத் உண்டான அனுபவத்திலும் முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்கள் வேறு மனிதர்கள் அதை சுதந்திரிப்பதற்கு நீங்களாக்கப்பட்டு ரெஹோபோத் உண்டானதை குறித்தும் நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய எல்லைக்குள்ளே, நம்முடைய பவுண்டரிக்குள்ள அந்த கிணறு முத்தரிக்கப்பட்டு நம்மால் தோண்டப்பட்ட கிணறு அது அந்த பவுண்டரிக்குள்ளே இருக்குமேயானால் அது என்னுடையது என்று நாம் உரிமை பாராட்டுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது என்னுடைய கிணறு. அந்த கிணற்றினுடைய தண்ணீரை நீங்கள் மாத்திரம்தான் தண்ணீர் எடுக்க முடியும். வேறு எந்த மனிதர்கள் அதை எடுத்து பயன்படுத்தி அந்த தண்ணீர் வீணாய் செலவழி செலவழிந்து போவதற்கான காரியங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதை அதிகம் இருக்கிறது. அதே நேரம் அந்த கிணறு முத்தரிக்கப்பட்டிருக்குமேயானால் என் கிணறு, இது என்னுடையது, நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய குடும்பமும் பயன்பாட்டிற்காக என் தனிப்பட்ட இடத்திலே அது வைக்கப்பட்டிருக்கிற கிணறு. அதனால் அந்த கிணற்றின் தண்ணீரை நான் மாத்திரமே பயன்படுத்தி கொள்ள முடியும். இதே போலதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய ஆசீர்வாதங்களை வேறு மனிதர்கள் எடுத்து சென்று விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை வேலி அடைத்து பாதுகாப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். நான் மூன்று காரியங்கள் இதில் சொல்லியிருக்கிறேன். அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, முத்தரிக்கப்பட்ட கிணறு. இது மூன்றும் ஒரு பாதுகாக்கப்பட்டிருக்கிற இடத்தை இருக்கிறதான ஆசீர்வாதங்களைத்தான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. தோட்டம் எப்படி இருக்கிறது? அடைக்கப்பட்டிருக்கிறது. நீரூற்று எப்படி இருக்கிறது? மறைவு கட்டப்பட்டிருக்கிறது. கிணறு எப்படி இருக்கிறது? முத்தரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது எல்லாம் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு நான் சொல்லி காண்பித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினெட்டு வசனங்கள் இல்லை. உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதிகளிலும் பாய்வதாக. அவைகள் அந்நியருக்கு உரியவைகளாய் இராமல் உனக்கே உரியவைகளாய் இருப்பதாக. மறுபடியும் படிக்கிறேன். அவைகள் அந்நியருக்கு உரியவைகளாய் இராமல் உனக்கே உரியவைகளாய் இருப்பதாக. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். யாரை குறித்து சொல்லுகிறார்? நம்மை குறித்து, நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை குறித்து. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் என்று சொல்லி, அப்படியானால் கர்த்தருடைய கரத்திலே நாம் பாதுகாப்பாய் இருந்தால் மாத்திரமே நீர்ப்பாய்ச்சலான, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம் தோட்டத்தை போல் காணப்பட முடியும். அதாவது அடைக்கப்பட்ட தோட்டம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் காணப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது முத்தரிக்கப்பட்ட கிணறு. அது எதை காண்பிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஹல்லேலூயா, எபேசியர் நான்கு முப்பதுல அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை முத்தரித்திருக்கிறார். எப்படி முத்தரித்திருக்கிறார்? பரிசுத்த ஆவினாலே நாம் அவருடையவர்கள் என்று முத்தரித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
துஷ்டன் நம்மை தொடாதபடிக்கு நாம் பரிசுத்த ஆவியினாலே முத்திரிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மீட்கப்படும் நாளுக்காக முத்திரிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் பரலோகத்திலே நாம் சேர்ப்பதற்காக, பாவ உலகத்திலிருந்து மீட்டு பரலோகத்தில் சேர்ப்பதற்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு முத்திரையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாக்கும் தேவனுடைய கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஞாபகப்படுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, முத்திரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த நாளையும் எங்களையும் ஆசீர்வதித்து தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் மறைத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உன்னதமானவருடைய மறைவும் சர்வ வல்லவருடைய நிழலின் பாதுகாப்பும் செட்டைகளின் ஆரோக்கியமும் கோட்டையும் தஞ்சமும் துருகமும் கேடகமுமாய் இருக்கிறவருடைய பாதுகாப்பு எங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமாய் காணப்படுவதாக என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயதிலுக்கு ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் ஆசீர்வதியும், ஊழியக்காரர்கள் ஆசீர்வதியும். இந்த நாட்களிலும் கடந்த நேற்றும் முன்தினத்திலும் தங்களுடைய பிறந்த நாட்கள் கண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் தனித்தனியாய் பேர் பேராய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே நாற்பத்தி மூன்றாம் ஆண்டினுடைய நற்செய்தி கூட்டங்கள் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது நாள் நற்செய்தி கூட்டத்தையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க, திரள் கூட்டமான ஜனங்கள் கலந்து கொள்ள, க-, கால சூழ்நிலை சாதகமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. பிரியமானவர்களே, எங்களுடைய நற்செய்தி கூட்டம் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு வருடாந்திர பொது கன்வென்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதவத்தூர், அல்லித்துறை, திருச்சி, அல்லித்துறை அடுத்திருக்கிற அதவத்தூர் Mercy Ark Church Adavathur என்று கூகுளில் நீங்கள் டைப் பண்ணாலே வரும். கூகுள் மேப்பில் அதை பார்த்து எங்களோடு கூட கலந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்களோட வாழ்க்கையில பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென், ஆமென்.